அஞ்சு மாநில தேர்தல் ரிசல்ட் வந்தோடனே bjp தலைமை ஓரளவுக்கு செட்டில் ஆயிட்டாங்க. ஃபர்ஸ்ட் மூணு கூட்டத்துக்கு வந்து இந்தியா கூட்டணி கூட்டத்துக்கு ரியாக்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் நடந்த நாலாவது கூட்டத்துக்கு இப்போ தமிழ்நாட்டில் இருக்க பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் மாதிரி ஏடிஎம்கேனாலும் டிஎம்கேனாலும் ஏதோ ஒரு விதத்தில் bjp கிட்ட ஒரு ஹெசிடேஷன் காமிக்கிறாங்க. அந்த ஹெசிடேஷன்ஸை ஆந்திரா பிரதேஷ் காமிக்க மாட்டாங்க.
கேப்டன் அவர்கள் மறைவுக்கு பிறகாக தேமுதிகலே இருக்கலாமா இல்ல வேற கட்சிகள் நோக்கி போலாமா அப்படிங்கிற நோக்கத்துல அந்த பார்ட்டி மெம்பர்ஸ் இருப்பாங்க இல்லையா?
இப்படிலாம் இல்லை, அந்த பொலிட்டிக்கல் பார்ட்டியில் சிங்கிள் பர்சன் பார்ட்டி தான் அது. எம்ஜிஆர் ADMK எப்படி ஒரு சிங்கிள் பர்சன் பார்ட்டியோ,
ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் நேற்று திருச்சி போய் பிரதமர் modi அவர்களை சந்திச்சிருக்காரு.
ஓபிஎஸ் வந்து பிரதமரை சந்திச்சது கூட்டணி மட்டும் கிடையாது, இபிஎஸ்க்கான செக்கும் கூட.
இரட்டை இலைக்கு ஏதாவது பாதிப்பு வருமா? ஏன்னா ஆனா எலெக்ஷன் கமிஷனே சொல்லிட்டாங்க.
இரட்டையிலேயே இருந்தாலுமே தென் மாவட்டத்தில் ஆர்கனைசேஷன் போச்சுன்னா நீங்க ஜென்மத்துக்கு ஆட்சிக்கு வர முடியாதுங்க. எடப்பாடி அவர்களை annamalai வச்சு bjp தலைமை டேக்கான் பண்ணுது. அவரை வந்து எடப்பாடி annamalai னா kongu பகுதியில் இருக்கிற யங்ஸ்டர்ஸ் வந்து annamalai பின்னாடி போறாங்க.
இப்போ எம்பி எலெக்ஷன்னா இப்போ பிரைம் மினிஸ்டர் modi அவர்களுக்கு உண்டான ஃபேஸ்ல வாக்களிக்க வாய்ப்பு இருக்கு. எம்எல்ஏ எலெக்ஷன்ஸுங்கும் போது அதே இம்பாக்டா.
எம்எல்ஏ எலெக்ஷன் அதுக்குள்ள நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்கு. ஆக்டர் விஜய் அரசியலுக்கு வர போறாரு. அப்போ அங்க இருக்க
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய RAZORPAY லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்க கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு Veera Vigneshwaran அவர்கள். சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
ஓகே சார், நல்லா இருக்கேன் சார். சார், நேற்று பிரதமர் modi அவர்கள் தமிழ்நாடு வந்தார். இந்த வருஷம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆரம்பிக்கும் போதே தமிழ்நாட்டில இருந்தா ஆரம்பிச்சிருக்காரு. அது என்னுடைய எனக்கு கிடைச்ச பெருமை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலுக்கு என்ன மாதிரி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்?
கண்டிப்பா அஞ்சு மாநில தேர்தல் ரிசல்ட் வந்தோடனே bjp தலைமை ஓரளவுக்கு செட்டில் ஆகிட்டாங்க. ஃபர்ஸ்ட் மூணு கூட்டத்துக்கு வந்து இந்தியா கூட்டணி கூட்டத்துக்கு ரியாக்ட் பண்ணாங்க.
ம்
அதுக்கப்புறம் நடந்த நாலாவது கூட்டத்துக்கு அவங்க ரியாக்டே பண்ணலை.
ஓகே.
அப்போ என்ன நினைக்கிறாங்கன்னா, இனிமேலுக்கு அது வந்து ஃபார்மிட்டபுளாக modi அவர்களை சேலஞ்ச் பண்ணுற அளவுக்கு வராது அப்படின்னு அவங்க முடிவு பண்ணிட்டாங்க.
தமிழ்நாட்டிலே இப்போ அதிமுக கூட்டணி எல்லாம் வெளியே போனாங்க, பெருசா அவங்க தமிழ்நாட்டை கண்டுக்கவே இல்லை. அதனால ஐந்து மாநில தேர்தலுக்கு அப்புறம் இனிமேல் தமிழ்நாட்டுக்கு ஃபுல் ஃபோக்கஸ் பண்ணுவாங்களா?
என்ன மேட்டர்னா, அவங்களுக்கு மத்தியிலே ஆட்சியை கைப்பற்றுறதுக்கான எண்ணிக்கை போதுமானது கிடைச்சிரும்னு அவங்க நம்புறாங்க.
ம்
அதனால தான் இந்தியா கூட்டணியை ஃபோர்த்து கூட்டம் நடந்தோன்னே பெரிய அளவில் ரியாக்ட் பண்ணிக்கல, அவங்களுக்கு பதிலே சொல்லலை.
ம்
ஃபர்ஸ்ட் ரெண்டு கூட்டத்துக்கு என்டிஏ கூட்டம் கூட்டினாங்க, போபாலில் வந்து பேசினாரு, ஏதோ ஒரு விதத்தில் ரியாக்ட் பண்ணாங்க.
ம்
பட் நாலாவது கூட்டத்துக்கு எதுவுமே பேசலை. அதோட இது என்னன்னா, டைரக்டா தன்னோட அதிகாரத்தை கைப்பற்றுறதுக்கான எண்ணிக்கை நமக்கு கிடைச்சிரும். அடுத்த அம்பிஷன் என்னன்னா, சவுத் இந்தியாவில் கட்சியை வந்து விரிவு விரிவாக்குறது.
ம்.
சவுத் இந்தியா மீன்ஸ் கர்நாடகாவில் கட்சி ஆட்சி அளந்தாலும் பர்சன்டேஜ் இருக்கு. ஆந்திர பிரதேசில் நாயுடு அவர்கள் வந்தாலுமே அது bjpயோட தயவில், நான் ரெட்டி வந்தாலும் நாயுடு வந்தாலும் அது bjp வந்து ப்ரா எதிர்க்க மாட்டாங்க.
ம். ஓகே.
இப்போ தமிழ்நாட்டில் இருக்க பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் மாதிரி ஏடிஎம்கேனாலும் டிஎம்கேனாலும் ஏதோ ஒரு விதத்தில் bjp கிட்ட ஒரு ஹெசிடேஷன் காமிக்கிறாங்க.
ம்.
அந்த ஹெசிடேஷன்ஸை ஆந்திரா பிரதேஷ் காமிக்க மாட்டாங்க. ஒன்று ரெண்டு ஸ்டேட் வந்து சேலஞ்சிங்கான ஸ்டேட் bjpக்கு வந்து தமிழகம், கேரளா.
ம். கேரளா.
யூனியன் டெரிட்டரியில் பார்த்தீங்கன்னா லட்சதீப்.
ம்.
modi அவர்கள் வந்தப்போ இங்கே வந்துட்டு அங்கே தான் போயிருக்காரு.
ஆமா.
என்னன்னா இந்த இந்த ஸ்பேஸ் வந்து அவங்களுக்கு இப்படி நெருக்கடியான ஸ்பேஸாக இருக்கிறனால இதை டார்கெட் பண்ணி இருபத்தி நாலுக்கு அப்புறம் பணிகள் இருக்கும்.
ம்.
அதற்கான ஒரு அச்சாரம் தான் இந்த பயணம்.
ஓகே. நேற்று பிரதமர் modi அவர்கள் பேசும்போது கூட கேப்டன் மறைவை ஒட்டி பேசினாரு. அவரு சினிமாக்கு மட்டும் அவர் கேப்டன் கிடையாது, இப்போ பாலிடிக்ஸ் கூட அவர் தான் கேப்டன் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. தேமுதிக வாக்குகளை பாஜக வாங்க இது ஒரு குறிவைப்புன்னு பார்க்கலாமா?
இல்லை, இதை நான் எப்படி பார்க்குறேன்னா, vijayakanth அவர்கள்ங்கிற ஒரு நல்ல மனுஷனுக்கு எல்லா கட்சியும், எந்த அரசியல் கட்சிகள் தங்களோட மீடியாக்களை வச்சு அவரை வந்து அவதூறு பரப்புனாங்களோ, ஒரு டீஃப்ளேம் பண்ணாங்களோ, அதே மீடியாக்களே அவரோட உண்மைத்தன்மையை வெளியிடுறாங்க.
ம். ஓகே.
அரசியல் ரீதியாக சேட்டலைட் சேனல்ஸ் வச்சிருக்க பொலிட்டிக்கல் பார்ட்டிஸோட சதி தான் அவர் அரசியல் ரீதியாக விழுந்ததுக்கு.
ம்.
அவரோட ஹெல்த் ஒரு இஷ்யூனா அவரை வந்து டீஃப்ளேம் பண்ணாங்க.
ஓகே.
அந்த டீஃப்ளேமேஷன் பண்ண சேனல்ஸே புகழ்ந்து பேசுகிறப்போ, இன்னைக்கு வந்து அவரோட இது பேசுகிறப்போ இன்னொரு விஷயம் என்னன்னா, சோசியல் மீடியா பெரிய எஃபெக்ட்.
ஓகே.
நீங்கள் two thousand and five six அந்த டென் வரையுமே சேட்டலைட் சேனல்ஸ் வச்சுருக்கவங்க வந்து ஒரு ட்ரெண்ட் கிரியேட்டர்ஸாக இருந்தாங்க, ஒரு ஒப்பீனியன் மேக்கர்ஸாக இருந்தாங்க.
ம்.
இப்போ இன்னைக்கு அப்படி கிடையாது.
ஓகே.
சோசியல் மீடியாஸ் வந்து ஒரு பெரிய லெவலில் இன்னைக்கு எப்படி இவ்வளோ vijayakanth அவர்களுக்கு இப்படி ஒரு எழுச்சி வருது அவரோட போல்னா ஒரு ஸ்பேஸ் இருக்குது.
ம்.
சேட்டலைட் சேனலை தாண்டி எல்லா பிளாட்ஃபார்ம்ஸ் இருக்குது. சோசியல் மீடியாங்கிற ஒரு நூறு பிளாட்ஃபார்ம் இருக்குது.
ஓகே.
அதில் எளிய மக்கள் தங்களோட கருத்தை போடுறாங்க. இதுலேருந்து தான் மக்களுக்கு நெருக்கமான நபராக மக்கள் மக்களே மக்களேன்னு அவர் சொன்னது மாதிரி அவர் வாழ்ந்துட்டு போயிருக்காரு.
ஓகே.
அதற்கான ட்ரிபியூட்டாக தான் பார்க்கணும். இது வந்து கண்டலன்ஸ் எல்லாம் வந்து கட்சி அரசியல் தாண்டி தான் பார்க்கணும்.
சார், இல்ல சார், இதை இன்னொரு விஷயமா என்னன்னு பார்க்கலாம் அப்படின்னா, கேப்டன் அவர்கள் மறைவுக்கு பிறகாக தேமுதிகலே இருக்கலாமா இல்ல வேற கட்சிகள் நோக்கி போலாமா அப்படிங்கிற நோக்கத்துல அந்த பார்ட்டி மெம்பர்ஸ் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு இன்னொரு கதவு ஓபன் பண்ண மாதிரியா?
இல்லை
ஏன்னா பிரதமர் modi அவர்களே பேசுறாரு, நம்ம வேணா பாஜகவுக்கு போலாம் அப்படின்னு.
இல்லை அப்படிலாம் இல்லை. அந்த பொலிட்டிக்கல் பார்ட்டியில் சிங்கிள் பர்சன் பார்ட்டி தான் அது. எம்ஜிஆர் ADMK எப்படி ஒரு சிங்கிள் பர்சன் பார்ட்டியோ அதே மாதிரி டிஎம்டிகே vijayakanth அவர்கள்ங்கிற சிங்கிள் பர்சன் பார்ட்டி. அவங்க இன்ஆக்டிவா ஆனதுனால தான் அந்த பார்ட்டியோட ஓட்டு எண்ணிக்கை குறைஞ்சிச்சு.
சார், இப்ப இருந்தாலுமே நார்த்ல எல்லாம் அதிகமா தேமுதிகவினர் இருப்பாங்களா, அவங்க எந்த பார்ட்டியை சூஸ் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு இப்ப?
அது வந்து இப்போ கேடர்ஸ் வந்து அப்படியே இருக்காங்க.
கேடர்ஸ் தாண்டி பொதுமக்கள் ஓட்டு தான் குறைஞ்சிருக்கு.
ம்
போன கேடர்ஸும் வந்து பதவிக்காண்டி போனவங்க தான். vijayakanth அவர்களோட உண்மை தொண்டர்கள், அதாவது உண்மையிலே vijayakanth மேலே அபிமானம் இருக்கவங்க யாரும் போகல.
ம்
பதவிக்காண்டி சில எம்எல்ஏஸ் போயிருக்கலாம்.
ஓகே.
அதுவும் நீண்ட நாள் அவர்கள் நண்பர்கள். அதை தான் அவங்க vijayakanth அவர்களே சொல்றாங்க, அவரோட மரணத்துக்கு அவங்க பண்ணிட்டு போன அரசியலுங்கிறது துரோகமும் கலந்தது.
ம்
அது வந்து அவர் ஒரு அரசியல்வாதி கிடையாது, டிப்பிக்கல் பொலிட்டிஷியன் கிடையாது. அதனால அந்த துரோகத்தை அவரால் ஏற்றுக்க முடியல.
ஓகே
அதை வந்து எமோஷனலாக எடுத்துக்கிட்டாரு. அது எல்லா விஷயமும் போ இப்போ இது கண்டலன்ஸ் அதுக்கான இது பண்ணியிருக்காரு. பாலிடிக்ஸுங்கிறது வந்து அவங்க அந்த அம்மையார் vijayakanth அவர்களோட மனைவியோட செயல்பாடுகளை பொறுத்து தான் டிஎம்டிகேயோட எதிர்காலம் இருக்கு.
ஓகே சார், அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் நேற்று திருச்சி போய் பிரதமர் modi அவர்களை சந்திச்சிருக்காரு. என்ன சார் இது ஒரு கூட்டணிக்கு ஒரு அச்சாரம்னு எடுத்துக்கலாமா?
ஓபிஎஸ் வந்து பிரதமரை சந்திச்சது கூட்டணி மட்டும் கிடையாது, இபிஎஸ்க்கான செக்கும் கூட.
ஓகே.
அவ்வளோ சாதாரணமாக இபிஎஸ் அவர்களை வந்து டைரக்டாக DMK அடிக்கிற மாதிரி இன்கம் டேக்ஸ் இடியை வச்சு அடிக்க மாட்டாங்க. பட் செட்டிலாக அவரை வந்து நெருக்கடிக்கு உள்ளாக்குவாங்க, அவரோட அளவு உயரத்தை கம்மி பண்ணுவாங்க.
ஏற்கனவே கோயம்புத்தூர் நினைக்கிறேன், அங்கே ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் பேசும்போது கூட நான் மட்டும் அவுத்து விட்டேன்னா நீ திகார் வரைக்கும் போகணும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எதிர்த்து பேசினாரு. ஒருவேளை அந்த மாதிரி எதுனா சொல்லியிருப்பாரா?
இல்லை, எடப்பாடி அவர்களை பொறுத்தளவில் அவருக்கு லீகல் சைடில் பெரிய அளவில் ஸ்ட்ராங் இருக்குது. நீங்கள் ஸ்டார்டிங்லேருந்தே பாருங்களேன், எடப்பாடி அவர்கள் வந்து கட்சி எட்டரை விஷயம்னாலும் சரி, அவர் மேலான சொத்து குவிப்பு வழக்குனாலும் சரி, கொடநாடு வழக்குனாலும் சரி, எல்லாத்தையுமே ஒரு ஒரு பெரிய லீகல் லாபி இருக்குது.
ம்
அதை எடப்பாடி அவர்கள் வந்து அரசியல் ரீதியாக வெற்றி பெறது கஷ்டங்கிற சொல்கிற நம்ம தான் அவருக்கு இருக்கிற லீகல் சப்போர்ட்டையும் நம்ம வந்து குறைச்சி மதிப்பிட முடியாது.
ம்
சுப்ரீம் கோர்ட்டோட நீதிபதிகள் பல பேர்லாம் அவருக்கு லீகல் அட்வைசராக இருக்காங்க. அதனால அவர் சாதாரணமாக பேக்கப் இல்லாத நபர் கிடையாது. பட் அரசியல் ரீதியாக bjp இருபத்தி நாலு வெற்றி பெற்று வந்துவிட்டால் அது வந்து DMK ADMK ரெண்டு பேரோட அரசியல் எதிர்காலமும் சூன்யம்தான்.
யாருக்கு அதிகமாக பாதிப்பு இருக்கும், திமுக அதிமுக?
அதிமுகவுக்கு பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கும். DMK ல பல பேர் கோர்ட் கேஸு ஜெயில எதிர்கொள்ள வேண்டியிருக்கும்.
ம்
டி அது ஃபஸ்ட் DMK யோட ஃபஸ்ட் ஃபேமிலி வரையும் போக வாய்ப்பு இருக்குது.
இடி அதிகாரிகளுக்கு அதிகமான வேலை இருக்குங்கிறீங்க.
இல்லை, அவங்களுக்கு ஃபுல் டைம் ஒர்க் இருக்குது. bjp யோட அஃபிஷியல் ஸ்போக்ஸ் பர்சனாக அவங்க செயல்படுவாங்க.
ஓகே சார், அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ அங்கே ஜி கே வாசன் கலந்துக்கிட்டாரு. அது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கூட்டணிக்கு ஜி கே வாசன் அவர்கள் மற்ற பிளேயர்ஸ் எல்லாம் இருக்காங்க இல்லையா, ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு அந்த மாதிரி ஒரு பர்சன்டேஜ்குள்ள வாக்குகள் வாங்குறவங்கெல்லாம் அவங்கெல்லாம் இப்போ எந்த இடத்த நோக்கி போவாங்க?
நீங்கள் யூபி மாதிரி என்ன பண்ண போகிறாங்கன்னா, இருக்கிற கேஸ்ட் குரூப்ஸ் இருக்காங்க, அது தேவநாதன் யாதவா இருக்கட்டும், பிஎம்கேவாக இருக்கட்டும், நம்ம டிடிவி தினகரனாக இருக்கட்டும், இவங்கள் எல்லாத்தையும் ஒரு ஃபார்மிடபுளாக இணைச்சு பிரதமர் modi அப்படிங்கிற ஒரு ஃபேஸில் தேர்தலை சந்திக்கணும்.
ம்
ரெண்டாயிரத்தி பதினாலு கூட ஒரு மிக்ஸ்அப் தான்.
ம்
இப்போ வந்து ஃபார்மிடபுளாக என்டிஏ கூட்டணி அப்படின்னு சொல்லி பிரதமர் modi அப்படிங்கிற இதில் வந்து டிடிவி தினகரன், ஓபிஎஸ், வாய்ப்பு இருந்தால் டிஎம்டிகேயும் பிஎம்கேயும் இணையலாம்.
ம் ம்.
அப்படி ஒரு ஃபார்மிடபிள் அலைன்ஸ் ஃப்ரேம் பண்ணுறது.
இல்ல, பாமக எப்படி எங்க சேரும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா இப்ப டாக்டர் ராமதாஸ் அவர்கள் ஒரு இரண்டு தினங்களுக்கு முன்னாடி தான் முதல்வர் ஸ்டாலின் அவர்களை போய் மீட் பண்ணியிருக்காரு. சாதிவாரி கணக்கு எடுக்கணும், வன்னியர்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு ரிசர்வேஷன் கொடுக்கணும் போன்ற கோரிக்கைகள்லாம் அவர் ஸ்டாலின் முன்னாடி வச்சிருக்காரு. அப்புறம் எப்படி அவங்க இந்த பக்கம் வருவாங்கன்னு நினைக்கிறீங்க? ஏன்னா இந்திய அலையன்ஸ்ல உங்களுக்கே தெரியும், அதிகமா ராகுல் காந்தி அவர்கள் அதை தான் பேசிட்டு இருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் கூட மையப்புள்ளியே அந்த சாதிவாரி கணக்கெடுப்பு தானே இருக்க போகுது.
டாக்டர் ராமதாஸ் பொறுத்தளவில் அவரோட பொலிட்டிக்கல் அப்ஜெக்டிவ், அதாவது ஐடியாலஜிக்கலை எந்த காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டார். எயிட்டிஸில் வன்னியர்களுக்காண்டி இருபது சதவீதத்துக்காண்டி போராடினதுலேருந்து இன்னைக்கு வரையும் அவர் சோஷியல் ஜஸ்டிஸில் எந்த காம்ப்ரமைஸும் பண்ண மாட்டார்.
ம்.
ராம்தாஸ் அவர்கள் வந்து சோஷியல் ஜஸ்டிஸ் விஷயத்தை அப்பீல் பண்ணுறதுக்காண்டி பீகாரில் நடத்தியிருக்க மாதிரி பல மாநிலங்களில் சத்தீஸ்கர், ராஜஸ்தான், ஆந்திர பிரதேஷ், ஒடிசாவில் அறிவிச்சிருக்க மாதிரி இங்கேயும் அறிவிங்க.
ம். ம்.
கேஸ்ட் சென்சஸ் அறிவிக்கிறதுல உங்களை எது தடுக்குது?
இல்ல சார், அதான் என்ன
சமூக நீதி பேசுகிற DMK ஏன் அறிவிக்க மாட்டேங்குதுங்கிற
இல்ல சார், அதான் உங்ககிட்ட கேள்வி வைக்கணும்னு நினைக்கிறேன். எதனால தடுக்குது? ஏன்னா எல்லா விஷயத்துக்கும் நாங்க பாத்துக்கிறோம், ஸ்டேட்டே நாங்க முடிவு எடுத்துக்கிறோம்னு சொல்ற திமுக தான் இங்க பீகார்ல எடுத்துட்டாங்க, கர்நாடகால எடுத்துட்டாங்க, டேட்டாஸ் வெளியிடாம இருக்காங்க, மற்ற ஸ்டேட்ஸ் எல்லாத்துலயுமே எடுத்துட்டாங்க. ஏன் இவங்களை எடுக்க விடாம என்ன தடுக்குது?
வெளிப்படையாக சொல்லணும்னா அம்பேத்கர் சொல்கிற மாதிரி ascending order community, descending order கம்யூனிட்டின்னு ஒரு விஷயம் இருக்குது.
ம்.
பிராமினிக்கல் டாமினேஷன்ஸ் தமிழ்நாட்டோட அட்மினிஸ்ட்ரேஷனில் கம்மியாக இருக்குது ஓரளவுக்கு. பட் அப்பர் லேயரில் இருக்கிற ஓபிசிஸ் அவங்களோட டாமினேஷன் அதிகமாக இருக்குது.
ம்.
நீங்கள் கேஸ்ட் சென்சஸ் எடுத்துட்டீங்கன்னா பீகாரில் வந்துருக்கு பார்த்தீங்களா, ப பதினாலு புள்ளி இருபத்தி நாலு சதவீதம் யாதவர்கள் இருக்காங்க.
ஓ, பாட்டாளி
அப்படி நீங்கள் கேஸ்ட் வைஸ் நீங்கள் பிரேக்கப் பண்ணிட்டீங்கன்னா அதே மாதிரி அட்மினிஸ்ட்ரேஷன்லையும் பார்ப்பாங்க, கம்யூனிட்டி வைஸ் டிஸ்ட்ரிபியூஷனுக்கு.
ஓகே. இல்ல, பாட்டாளி மக்கள் கட்சி கூட பாத்தீங்கன்னா கடந்த இருபது வருஷமா சொல்லிட்டு வர்றாங்க, பிராமின்ஸ்ட இருந்து இப்ப தப்பிச்சு, இப்ப புதிய பிராமின்ஸ் உருவாகிட்டு வர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் அந்த பிசில அதிகமா ரிசர்வேஷன்ஸ்ல அனுபவிக்கிறவங்க எல்லாம் அவங்கள மேல டார்கெட் பண்ணுவாங்க. ஒருவேளை அவங்கள பாதுகாக்க தான் திமுக அந்த மாதிரி பண்றாங்களா?
கண்டிப்பாக. ஏன்னா அந்த பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு பேஸாக இருக்கிறாங்க.
ம்.
ஏன்னா வன்னியர் விஷயத்திலேயே ஒரு பக்கம் வந்து வன்னியர் தலைவர்களை பக்கத்தில் வச்சுக்கிட்டு DMK என்ன பண்ணாங்க, மூப்பனார் போட்ட அந்த கேஸ்ட் சென்சஸ் இதை காலி பண்ணி விட்டாங்க.
ம்.
சட்டநாத கமிஷன் DMK பார்த்தீங்கன்னா எப்போவுமே ரெண்டு வாய்ஸ் வச்சுருப்பாங்க. பிராமின்ஸை எதிர்க்கிறதுக்கு சமூக நீதிம்பாங்க, அந்த இது டீசென்ட்ரலைஸ் ஆகி கீழே போகாமையும் பார்த்துக்குவாங்க.
ஓகே.
அந்த கேஸ்ட் லேடரில் அந்த அதிகாரம் கீழ் நோக்கி போகாமையும் பார்த்துக்கிறாங்க.
ம்.
இது ரெட்டை குழல் பிரச்சனை. அதே இப்போ நீங்கள் கேஸ்ட் சென்சஸ் எடுத்துட்டீங்கன்னா அட்மினிஸ்ட்ரேஷனை சீஃப் செக்ரட்டரியிலேருந்து கீழே வரையும் எத்தனை பேர் யார் யார் என்னென்ன சமூகம்னு நீங்கள் சொல்ல வேண்டியிருக்கும்.
ம்.
நீங்கள் காங்கிரஸ் அந்த காலத்தில் காங்கிரஸ் எப்படி ஒரு அப்பர் கேஸ்ட் கட்சியாக இருந்துச்சு நீங்கள் இன்னும் இது பண்ணீங்களோ, இந்த டிஎம்கேலையும் அதே இன்னொரு அப்பர் கேஸ்ட் அப்பர் கிளாஸ் வந்து கேஸ்ட் இல்லாட்டியும் கிளாஸாக கிரியேட் ஆயிருக்குங்கிறது மறுக்க முடியாதுல்ல.
ம்.
அதுக்கு நீங்கள் பதில் சொல்லணும்ல. இதெல்லாம் எதுக்காண்டி தான் ராம்தாஸ் அவர்கள் இந்த விஷயத்தில் கமிட்டடாக இருப்பார்.
சோசியல் ஜஸ்டிஸ் விஷயத்தில் டாக்டர் ராமதாஸ் அவர்களும் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் சூடாக இருப்பாங்க. இதே மாதிரி பண்ணும் பட்சத்தில் இருபத்தி நாலுக்கு அப்புறம் மிகப்பெரிய இருபத்தாறு டயத்தில் மிகப்பெரிய தமிழகம் தழுவிய போராட்டத்தை கூட அவங்க அறிவிக்கலாம்.
ஓகே சார், நீங்க வந்து ஒரே வரியில சொல்லுங்க. இப்போ திமுக பார்த்தீங்கன்னா கடந்த முப்பது வருஷத்துல பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் அந்த நைன்டீன் எயிட்டிஸ்ல ஒரு வாட்டி சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்திருக்கலாம், அப்ப தடுத்தாங்க. ஜி கே மூப்பனார் போட்ட கமிட்டியை அப்ப தடுத்தாங்க. ரெண்டாயிரத்தி பத்துல கூட அந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணியிருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்த டென் பாயிண்ட் ஃபைவ் கொடுத்தப்ப கூட குலசேகரன் கமிட்டியை கூட அந்த அந்த கமிட்டிக்கான டேர்மை வந்து இன்க்ரீஸ் பண்ணவே இல்லை. ஸோ இவ்வளோ பண்ற திமுக சாதிவாரி கணக்கெடுப்புக்கு மறைமுகமா எதிராக இருக்கிற திமுக சாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
ஒரு ஒரு பெரிய ட்ரிமாண்ட்ரஸ் ப்ரெஷர் வரணும்.
ம்
ட்ரிமாண்ட்ரஸ், இப்போ நான் என்ன எதுக்கு சொல்கிறேன்னா, வன்னியருக்கு இடஒதுக்கீடுன்னு எயிட்டிஸில் நடத்தின போராட்டம் மாதிரி, டாக்டர் ராமதாஸ் தலைமையில் நடந்த போராட்டம் மாதிரி, இதுக்கு பத்து புள்ளி அஞ்சு சதவீதத்துக்கு நடத்தின போராட்டம் மாதிரி ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை இன்னைக்கு இருக்கிற பொலிட்டிக்கல் பார்ட்டி, தமிழ்நாட்டில் இருக்க பொலிட்டிக்கல் பார்ட்டியில் மிலிட்டண்டாக போராடக்கூடிய கட்சி பிஎம்கே தான்.
ம்
அது ADMK DMK பெரிய கட்சிகளாக இருந்தாலும் மிலிட்டண்டாக போராடி வரலாறு இல்லை.
ம்
மிலிட்டண்டாக போராட சக்தியும் அந்த நெஞ்சுரமும் உள்ள கட்சி பிஎம்கே தான். அப்படி மிலிட்டண்டாக வட மாவட்டங்களில் ஒரு பெரிய போராட்டத்தை அறிவிச்சா அதே கட்டத்துக்கு மற்ற பேக்வர்ட் கம்யூனிட்டி வருவாங்க.
ம் ஓகே.
மற்ற கம்யூனிட்டிகள் சின்ன சின்ன கம்யூனிட்டிஸ் தான் வாய்ஸை கேட்காம இருக்கு.
ம்
இங்க வந்து பெரிய சமூகங்கள் ஒரே சமூகத்துக்கு ஏழு அமைச்சர் எட்டு அமைச்சர் தான் போகுது.
இல்லை சார், அதுதான்
சின்ன சின்ன அம கம்யூனிட்டிஸ்களோட வாய்ஸே கேட்க மாட்டேங்குது.
சார். இப்போ சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்துட்டு இப்போ வன்னியரசா இருக்கட்டும், பறையரசா இருக்கட்டும், இந்த இவங்க தானே மோஸ்ட் பாப்புலேட்டட் தமிழ்நாட்டில். அதனால இவங்களை வச்சே சொல்கிறேன். இப்போ வன்னியருக்கு மூணு அமைச்சரவை தான் இருக்கு, இங்கே வந்து பறையர்களுக்கு ஒரு அமைச்சரவை தான். சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்துட்டா இவங்க எல்லாம் பர்சன்டேஜ் அளவுக்கு இவங்க அந்த மினிஸ்ட்ரிலையும் பர்சன்டேஜ் கேட்டுருவாங்க, எம்எல்ஏஸ் கேட்டுருவாங்க. அப்படிங்கிறனால தான் திமுக அதை தடுக்க நினைக்குதா?
சமூக நீதினா எல்லாத்துக்குமான சமூக நீதி தானே, ஒருத்தர்கிட்ட இருந்து ஒருத்தர்.
ம்
ஆனா அது கீழே போகக்கூடாதுங்கிற என்ன சமூக நீதி?
ம்
நீங்க பிராமின்ஸ்க்கு என்ன லாஜிக் சொன்னீங்களோ அந்த லாஜிக் இங்கேயும் பொருந்துதா இல்லையா?
ஓகே. ம்
நீங்க மற்ற சமூகங்கள் இப்போ வந்து அதிகாரத்தில் இருக்கிற அசெண்டிங் ஆர்டர் கம்யூனிட்டிஸை அதிகாரத்தை இழக்க சொல்லலை, எல்லா சமூகமும் பிரித்து கொடுங்கன்னு தான் சொல்கிறோம்.
ம்
அவங்கள எம்டி ஆக்க சொல்லலை. இருக்கிற அதிகாரத்தை எண்ணிக்கையில் பெரும்பான்மையாக இருக்கிற வன்னியர்களுக்கோ பறைய ஆதி திராவிட சமூகத்துக்கோ பிரித்து கொடுங்க.
ம்
அதில் என்ன பிரச்சனை இருக்கு உங்களுக்கு? அது நியாயமான கோரிக்கை தானே.
நிச்சயமா
அதை அட்ரஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் தயங்குறீங்கன்னா அப்போ நீங்கள் உங்களோட சமூக நீதி வந்து இடம் பார்த்து தானே பாயுது.
சார். அடுத்தது நம்ம இந்த பிரைம் மினிஸ்டர் modi அவர்கள் அந்த ரிலேட்டடுக்கே வருவோம். annamalai அவர்கள் சொல்லியிருக்காரு, யார் வந்தாலும் வரலனாலும் எங்களுக்கு எந்த கவலையும் இல்லை அப்படின்னு. ஒரு அந்த ரிப்போர்ட்டர் கேட்குறாரு, எடப்பாடி பழனிசாமி அவர்களாம் கடந்த முறையெல்லாம் அந்த பிரதமர் modi அவர்கள் வந்தால் ADMK காரங்க எப்பவுமே இருப்பாங்க அப்படிங்கிற அந்த கொஷினுக்கு அந்த மாதிரி சொல்லியிருக்காரு.
இது எப்படி பாக்குறீங்க?
நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்னா, யூபியில் வந்து சுவாமி பிரசாத் மௌரியாவை கேசவ பிரசாத் மௌரியாவை வச்சு டேக் ஆன் பண்ணுவாங்க bjp.
ம்
சாமி பிரசாத் மௌரியா சமாஜ்வாதி பார்ட்டியோட பெரிய லீடர், அவரை கேசவ பிரசாத் துணை முதல்வர் வச்சு டேக் ஆன் பண்ணுவாங்க.
ஓகே.
அது மாதிரி எடப்பாடி அவர்களை annamalai வச்சு bjp தலைமை டேக் ஆன் பண்ணுது.
ம்
அவரை வந்து எடப்பாடி annamalaiனா kongu பகுதியில் இருக்கிற யங்ஸ்டர்ஸ் வந்து annamalai பின்னாடி போகிறாங்க.
ஓகே.
அந்த சிக்ஸ்டி பிளஸ் இருக்கவங்க எடப்பாடி சைடு தான் இருப்பாங்க, யங்ஸ்டர்ஸ் annamalai பின்னாடி போகிறாங்க.
ம் ஓ
அதை வந்து எடப்பாடியால் அரெஸ்ட் பண்ண முடியாது.
ஓ தங்களுக்கான தங்களுடைய சாதி தலைவராக அவரை பாக்குறாங்க, தங்களுடைய சாதிக்கான தலைவரா.
த தங்களோட பிரதிநிதியா பாக்குறாங்க.
ம்
என்னன்னா ஒரு யங்ஸ்டர்ஸோட வாய்ஸ்ல பேசுறாரு, யங்ஸ்டர்ஸோட வாய்ஸா பேசுறாரு, கொஞ்சம் போல்டா பேசுறதுனால அவருக்கு மேல ஒரு அஃபிலிட்டி வருது annamalai.
ம்
அது வந்து ADMK வோட அடிவாரத்தை அடிக்கும்.
சரி, இப்ப பாஜகவுடைய மாநில தலைவர் annamalai அவர்களுக்கு இதுதான் பிரச்சனையா? கவுண்டருக்கு தான் மட்டும் தான் ஃபேஸா இருக்கணும். ஏன்னா பாத்தீங்கன்னா ஜோதிமணி அவர்கள்ட்ட பிரச்சனை இருக்கு, செந்தில் பாலாஜி அவர்கள்ட்ட பிரச்சனை, எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட பிரச்சனை.
இல்லை நீங்கன்னு கிடையாது, நீங்கன்னு கிடையாதுங்க, எல்லாருக்கும் எந்த பிரச்சனையும் வரும்.
தன்னுடைய சாதிக்கு நான் தான் ரெப்ரசன்டேஷனா இருக்கும்னு நினைக்கிறாரா? ம்
இப்போ வீரபாண்டி ஆறுமுகம் இருக்கிறப்போ சேலத்துக்குள்ள அவரை மீறி யாருமே எதுவுமே பண்ண முடியாது.
ம்
பிஎம்கேவே ஒரு கட்டத்தில் DMK கூடிய பிஎம்கேக்காரங்க வெட்டுறப்ப அவர் நான் க நீ நான் கொடியேற்றுற நீ வந்து பண்ணுன்னு சொல்றாரு. அப்போ வந்து அவங்களோட இடத்த நிலவு நிறுத்திக்கணும். இங்கே கம்யூனிட்டி எல்லாம் கிடையாது, அவங்களோட இடத்த நிலைநிறுத்திக்கணும்.
ஓ ம்
இப்போ எடப்பாடி அவர்களுக்கு வந்து அவர் இடத்த தான் நீங்க பிடிக்க போறீங்க. அப்போ எக்ஸிஸ்டன்சியல் கிரைசிஸ் தான் அது, இண்டிவிஜுவலுக்கு கிடையான போராட்டம்.
ம் ம்
இதை நீங்க ஜாதிங்கிறது பேசுறதுல அர்த்தமே கிடையாது.
ஓகே.
அது வந்து எடப்பாடி தன்னோட அதிகாரத்தை நிலைநிறுத்திக்க பாக்குறாரு, இவர் வந்து வளர பாக்குறாரு.
ம்
இவ இது A D M K declining force, Annamalai rising force. இந்த ரெண்டு ஃபோர்ஸுக்கான மோதல் தான் இது.
ஓபிஎஸ் அவர்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்க போகுது? அப்படியே வாங்கினாலும் அந்த அந்த அலையன்ஸுக்கு போனாலுமே எத்தனை சீட்டு கேட்டு வாங்குவார் ஓபிஎஸ் அவர்கள், டிடிவி தினகரன் அவர்கள்லாம் பாஜக?
ஓபிஎஸ் பொறுத்தளவில் ஓபிஎஸ் டிடிவி தினகரன் வந்து bjp கூட செட்டில் ஆனாங்கன்னா ADMK கட்சி kongumandalam வட மாவ வட மாவட்ட கட்சி மாதிரி ஆயிரும் லாங் டேர்மில்.
ம் ஓகே.
உடனே ஆயிரும்னு நான் சொல்லலை. ஏன் அதை சொல்கிறேன்னா ஒரு ஒரு ஃபீலிங் வந்து தென் மாவட்டங்களில் இருக்குது. டிடிவி தினகரனையும் சசிகலா அவர்களையும் ஏமாத்திட்டாரு எடப்பாடி அவர்கள்ங்கிற.
ம்
அப்போ எல்லாரும் ஒன்று சேர்ந்து bjp கூட bjp மாதிரி ஒரு பவர் ஸ்ட்ரக்சர் என்னதான் இருந்தாலும் அவங்க மத்தியில் அதிகாரத்தில் இருக்காங்க. எடப்பாடியோட ஃபினான்ஷியலாகவும் பவர்ஃபுல்.
ம்
அப்படி அவங்களோட அலைன் ஆகுறப்போ இந்த சென்டிமெண்ட் வந்து பூம் அப் ஆகும்.
ஓகே.
லாங் டேர்ம்ல ADMK ங்கிறது ஒரு kongumandalam கட்சி மாதிரி வரும். சரி, kongumandalam த்தில் மட்டுமா நின்றுன்னா அதுக்கு annamalai போட்டிக்கு வர்றாரு.
ஓகே.
லாங் டேர்ம்ல பார்த்தீங்கன்னா ADMK வந்து எழுபத்தி ஒண்ணுக்கு அப்புறம் எப்படி காங்கிரஸ் வந்து இந்திரா காந்திக்கும் காமராஜருக்கும் நடந்த சண்டையில வந்து காங்கிரஸ் காணாம போச்சோ, நாற்பத்தி ஒரு சதவீதம் இருந்தது முப்பத்தி நாலு ஆச்சு, முப்பத்தி நாலு பதினேழு ஆச்சு.
ம்
அப்படி டிக்ளைன் ஆகிட்டே போகும். அடுத்தடுத்த எலெக்ஷன்ல பாதிக்கு பாதி குறைஞ்சிட்டே போச்சு.
இரட்டை இலைக்கு ஏதாவது பாதிப்பு வருமா? ஏன்னா ஆனால் எலெக்ஷன் கமிஷனே சொல்லிட்டாங்க.
இரட்டையிலேயே இருந்தாலுமே தென் மாவட்டத்தில் ஆர்கனைசேஷன் போச்சுன்னா நீங்க ஜென்மத்துக்கு ஆட்சிக்கு வர முடியாதுங்க.
ம்.
தென் மாவட்டத்தில் டிடிவி தினகரன், ஓபிஎஸ், bjp இவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு ADMK ஆட்சிக்கு வர விடாம பண்ணிட்டாவே போதும்.
இப்போ எம்பி எலெக்ஷன்னா இப்போ பிரைம் மினிஸ்டர் modi அவர்களுக்கு உண்டான ஃபேஸ்ல வாக்களிக்க வாய்ப்பு இருக்கு. எம்எல்ஏ எலெக்ஷன்ஸுங்கும் போது அதே இம்பாக்டா
எம்எல்ஏ எலெக்ஷன் அதுக்குள்ள நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்கு. ஆக்டர் விஜய் அரசியலுக்கு வர போறாரு, அப்போ அங்க இருக்க சினோரியாவே வேற.
ம்
அது ஃபார் ஃபெஜ்டு, டூ இயர்ஸ்க்கு இன்னும் இருக்கு.
ம்
பாலிடிக்ஸ்ல one day is very long time for politics.
ம்
நீங்க ரெண்டு வருஷத்துல என்ன வேணா நடக்கலாம்.
ஓகே
அதனால இப்போ இருக்க சூழ்நிலையில இருபத்தி நாலுல தன்னோட ஒரு குறைஞ்சது ஒரு பத்து சீட்டாச்சும் ஜெயிச்சு தன்னோட நிலையை வந்து நிலைநிறுத்திக்கிறாருன்னா எடப்பாடியோட பொலிட்டிக்கல் ஃபியூச்சர் வந்து மிகப்பெரிய கேள்விக்குறி.
ஓகே சார், விஜய் அவர்கள் அரசியலை பற்றி தான் கேட்கலாம் வந்தேன், நீங்களே அங்கே வந்துட்டீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நிவாரணம் கூட அங்கே சவுத்துலலாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு விஜய் அவர்கள். எப்போ அரசியலுக்கு வர போறாரு? அவருடைய அரசியல் எந்த கட்சி அதிகமாக பாதிக்கும்னு நினைக்கிறீங்க?
நமக்கு என்னோட பர்சனலாக என்னோட அனுமானம் வந்து விஜய் அவர்களோட செயல்பாடுகளை பார்த்தா ஃபஸ்ட்டு படிப்பகம், பயிலகம்,
ம்
மக்க நலத்திட்ட உதவிகள், இப்போ வந்து நிவாரண பொ பொருள் கொடுத்தது, முக்கிய தலைவர்களுக்கு சுதந்திர போராட்ட தலைவர் வீரன் அழகுமுத்துக்கோன், இப்போ இன்னைக்கு வேலுநாச்சியாரோட நினைவு எல்லாம் அங்கே இது பண்ணியிருக்காங்க, காமராஜருக்கு வந்து அந்த மரியாதை செலுத்தியிருக்காங்க.
ம்
இப்படி தமிழகத்தோட சுதந்திர போராட்ட ஐகான்ஸ்க்கு எல்லாத்துக்கும் மரியாதை செலுத்துறாங்க.
ம்
அப்போ வந்து இது ஒரு ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியாக ஃபங்க்ஷன் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அது ரெஜிஸ்டர் பண்ணலை, அறிவிக்கலை, பட் நடைமுறையில் வந்து அது ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி மாதிரி ஃபங்க்ஷன் ஆக ஆரம்பிச்சிருக்கு.
ம்
அதை இருபத்தி நா ஆறு தான் என்டிஆர் எப்படி தன்னை முன்னிறுத்தி எண்பத்தி மூணுல அரசியலுக்கு வந்தாரோ, என்டிஆர் வந்து அவர் நினைச்சிருந்தா எண்பதுல வந்திருக்கலாம்.
ம் ஓகே.
ஏன் எண்பத்தி மூணுல வந்தார்?
ஏன்னா M L A elections, M P elections.
M L A election வேற, எம்பி எலெக்ஷன் வேற.
ம்
அதனால தன்னை முன்னிறுத்தி விஜய் அவர்கள் வந்து இருபத்தி ஆறுல வருவார்.
ம்
விஜய் சென்ட்ரிக் பாலிடிக்ஸாக தான் வரும். இருபத்தி
அவருடைய கொள்கை என்ன இருக்க போகுது? சித்தாந்தம் என்னவா இருக்க போகுது?
அவர் ஆல்ரெடி சொல்லியிருக்காரு பெரியார், அம்பேத்கர், காமராஜர்னு.
ம்
இது பெரியாருங்கிறது தமிழ்நாட்டுக்கான ஐக்கான்.
ம்
அது DMK வோட மட்டும் ஓன் பண்ண முடியாது. டி பெரியார், அம்பேத்கருங்க, அம்பேத்கருங்கிறது மொத்தம் இந்தியாவுக்கும். அம்பேத்கர் கொடுத்த கான்ஸ்டியூஷனால தான் இன்னைக்கு வந்து ஓபிசிஸும் எஸ்டி எஸ்டிஸ்க்கும் ரிசர்வேஷனே இருக்குது. ரெண்டாயிரம் ஆண்டுகளாக அமுக்கி வைக்கப்பட்ட சமூகம் இன்னைக்கு மேலிருந்து வந்திருக்குன்னா அவர் வந்து ஓபிசிஸ்க்கே அவனுக்கு ரெக்கமெண்டேட் பண்ணியிருக்காரு.
ம்
ஓபிசிஸ் அதுக்கு அதை அதன் அடிப்படையில் தான் காக்கா கலைக்கர் கமிஷன் போட்டது. அதை வந்து ஆக்ஷன் எடுத்திருந்தா காங்கிரஸ் கட்சி இந்த அளவுக்கு வீழ்ந்திருக்காது.
ம்
நேரு அவர்கள் காக்கா கலைக்கர் கமிஷன்ல ஆக்ஷன் எடுக்கல.
ஓகே.
அது மாதிரி இன்னைக்கு வந்து விஜய் அவர்கள் வந்து ஃபார்மிட்டபிளா ஒரு பொலிட்டிக்கல் ஃபோர்ஸா எமர்ஜ் ஆகிட்டு இருக்கார்.
ம்
அவர் இருபத்தி நாலுல தன்னை சென்ட்ரிக் பண்ணி அரசியல்ல களம் காண்பார்.
சார், அடுத்ததா ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி ராம் மந்திருடைய கோயில் வந்து கும்பாபிஷேகம் வந்து நடக்க போகுது. இது என்ன மாதிரியான ஒரு தாக்கத்தை இந்தியா ஃபுல்லாக ஏற்படுத்தும்? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலுக்கு ராம் மந்திர் வர்சஸ் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு தான் அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. இது எப்படி இருக்க போகுது?
நீங்க நீங்க கேஸ்ட் சென்சஸ் பொறுத்தளவில் நீங்கள் நைன்டீன் செவன்டி நைனில் மண்டல் கமிஷன் போட்டாங்க. ஆனால் எயிட்டியில் அந்த அம்மா முந்நூற்றி அறுபது சீட் ஜெயிச்சாங்க இந்திரா காந்தி அவர்கள்.
இந்திரா காந்தி.
அப்போது நீங்கள் கேஸ்ட் சென்சஸுக்கு ஆதரவு இல்லைன்னு இல்லை, அப்போ இருக்க பொலிட்டிக்கல் சுச்சுவேஷன் இந்திரா காந்தி அம்மா வந்து முந்நூற்றி அறுபத்தி நாலு சீட் ஜெயிச்சாங்க.
ம்.
ஆனால் பத்து ஆண்டுகள் கழிச்சு அது ஒரு சைலண்ட் ரெவல்யூஷன்.
ம்.
காங்கிரஸ் கட்சியில யூபி பீகார்ல தொடர்ச்சி அடைஞ்சிருச்சு, இன்னைக்கு வரையும் ஆட்சிக்கு வர முடியல.
ம்.
மண்டல் கமிஷன் எழுச்சி வந்து இன்னைக்கு வரையும் காங்கிரஸ் அங்கே எழுக்கு எழ விடலை யூபி பீகார்ல. அப்போ அந்த மாதிரி இது வந்து சைலண்ட் ரெவல்யூஷனாக நடக்கும்.
ஓகே.
கேஸ்ட் சென்சஸ் வந்து இன்னைக்கு உடனே எஃபெக்ட் தந்துடாது.
ம்.
அது இன்னொரு பத்தாண்டுகள் கழிச்சு யாரு கேஸ்ட் சென்சஸை எதிர்க்கிறாங்களோ அவங்க பொலிட்டிக்கல் இரலவெண்ட் ஆயிடுவாங்க.
ம்.
நீங்க அதை பொறுத்திருந்து பாருங்க. அதனால இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ராமர் கோவிலில் வச்சு bjp அதிகாரத்தை நோக்கி நகழ்வாங்க.
ம்.
அது வந்து இதுக்கு வந்து கைப்புண்ணு கண்ணாடி தேவையில்லை. இது வந்து விர்ச்சுவலாக தெரியுது நமக்கு.
அப்போ நீங்க சொல்ல வர்றது சாதி வாரி கணக்கெடுப்புங்கிறது ராகுல் காந்திக்கு இன்ஸ்டன்டா கை கொடுக்கலன்னாலும் லாங் டேர்மா கை கொடுக்கும்.
லாங் டேர்ம்ல லாங் டேர்ம்ல கொடுக்கும்.
ஓகே.
கேஸ்ட் சென்சஸ்க்கு கன்சிஸ்டண்ட்டாக இருக்கிற லீடருக்கு லாங் டேர்ம்ல பெரிய பொலிட்டிக்கல் லைஃப் இருக்கு.
இதுல பாஜகவுடைய ஸ்டாண்ட் என்னவா சார் இருக்கும்? ஆரம்பத்துல அவங்க சொன்னது இந்த சாதி வாரியா வந்து காங்கிரஸ் மக்களை பிரிக்கிறாங்கன்னாங்க.
இல்லை ஜென்யூனா bjp பொறுத்தவரை ஜென்யூனா எதுக்குறேன் ஆதரிக்கிறேன்னு சொல்ல மாட்டாங்க.
ம்.
டூ வாய்ஸ்ல பேசுவாங்க.
ஆனா இப்ப அமித்ஷா அவர்கள் கூட ரீசெண்டா நிதிஷ்குமார் அவர்கள் கலந்துகிட்ட கூட்டத்துல கூட நாங்க சாதி வெறி கணக்கெடுப்புக்கு பீகார்ல எதிர்ப்பு தெரிவிக்கலங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
அதான்
ஒரு மிக்ஸ்டா இருக்கே அந்த ஃபீலிங்ஸ்.
அதாங்க சொல்றேன். ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, சுசில்குமார் modi ஆதரிப்பார், அமித் மாளவியா எதிர்ப்பார், modi எதிர்ப்பார், அமித்ஷா ஆதரிப்பார்.
ம்.
இப்படி போகும் அவங்க கேம், மிக்சிங்காக போகும்.
ஓ, ஒரு மிக்சிங்கா.
அவங்களுக்கு என்னன்னா ஒரு பக்கம் அப்பர் கேஸ்ட் அவங்களோட கோர் ஓட் பேங்க், இன்னொன்று ஓபிசி.
ம்.
இந்த ஓட் பேங்க் ரெண்டு ஓட் பேங்க் மோதிரக்கூடாது மோதிரக்கூடாது அதிகாரத்துக்காண்டி அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருப்பாங்க.
ம்.
காங்கிரஸ் கட்சி அப்படிதான் அப்பர் கேஸ்ட் இந்த பாபர் மஸ்ஜித் இஷ்யூவில் அப்பர் கேஸ்டையும் முஸ்லீம்ஸும் மோதுற மாதிரி சூழ்நிலை வந்தனால தான் வட இந்தியாவில் அடி வாங்குச்சு.
ம்.
அந்த மாதிரி சூழ்நிலை நமக்கு வந்துடக்கூடாது. அங்கே அப்பர் கேஸ்ட்டும் முஸ்லீம்ஸும் மோதுன மாதிரி இங்கே ஓபிசிஸும் அப்பர் கேஸ்ட்டும் மோதிடக்கூடாது அப்படிங்கிறத கான்சியஸாக இருக்காங்க.
ம்.
இன்னும் ஒரு பக்கம் இந்த சைடு சிக்னல், ஒரு பக்கம் அந்த சைடு சிக்னல். நீங்கள் ஒரு ஸ்டாண்ட் எடுத்துட்டீங்கன்னா அடி வாங்கிடுவீங்க.
ஓகே.
அதனால bjp வந்து இதை டாக்டிக்கலாக நகர்த்திட்டு போதான் முடிவு பண்ணுவாங்க. ஹிந்து ஒற்றுமை, ராமர் கோவில், த்ரீ செவன்ட்டி, யூனிஃபார்ம் சிவில் கோடுன்னு அவங்க அஜெண்டாவை நோக்கி தான் போவாங்க.
ஓகே சார், தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த சாதி வாரி கணக்கெடுப்புக்கு ஆப்வியஸ்லி பாட்டாளி மக்கள் கட்சி அவங்க ஆதரவு தெரிவிக்கிறாங்க. அதோடைய அந்த கொள்கையில தான் அவங்க கட்சியவே பில்ட் பண்ணியிருக்காங்க. ஓகே, அது ப- அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி திரு சீமான் அவர்களும் தொடர்ந்து சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கணும் அப்படின்னு தொடர்ந்து பேசிட்டு வராரு. இந்த மாதிரி இந்த இப்போ இருக்கிற பொலிட்டிக்கல் சினாரியோல நாம் தமிழர் கட்சியை பத்தி பெருசா யாரும் பேசுறது இல்லையோ அப்படின்னு நினைக்கிறீங்களா?
tamilnadupolitics அந்த பொலிட்டிக்கல் லேண்ட்ஸ்கேப் வந்து ரொம்ப ரொம்ப போட்டி மிகுந்ததாயிடுச்சு. முன்னாடி இருந்த நெகிழ்வுத்தன்மைக்கு முன்னாடியே அப்படி இல்லை.
ம்.
vijayakanth அவர்கள் வந்தது அரசியலுக்கு வந்த உடனே ஒரு வேக்கன்ட் ஸ்பேஸ் ஃபில் ஆச்சு.
ம்.
அந்த ஒரு வேக்கன்சி இருந்துச்சு.
ம்.
ஆனால் அவர் உள்ளே வந்தோடனே ஒரு வேக்கன்சி ஃபில் ஆயிடுச்சு. அப்புறம் அவரோட டிக்ளைனுக்கு அப்புறம் நாம் தமிழர் எழுச்சிப்படுது.
ஓகே.
அவர் டிக்ளைனும் நாம் தமிழர் எழுச்சி ஒரே டயத்தில் நடக்குது கிராஜுவலாக.
ம். ம்.
இப்போ என்னன்னா புது புது ஃபோர்ஸ், இப்போ annamalai ஒரு ஃபோர்ஸாக எமர்ஜ் ஆகிட்டு இருக்காரு. நெக்ஸ்ட் ஆக்டர் விஜய் வந்துட்டாருன்னா anti Modi, anti D M K, anti Dravidian பார்ட்டியோட ஓட்டு வந்து விஜய் தான் போகும்.
ம்.
Anti Modi plus anti D M K இருக்க ஓட்டு வந்து விஜய் கிட்ட தான் கன்சல்டேட் ஆகும். அவர் வந்து ஒரு கரிஸ்மாட்டிக் ஃபிகராக இருக்காரு, ஒரு பெரிய கல்ட்டாக இருக்காரு, அவர் பின்னாடி தான் போகும்.
ம்.
சீமான் அவர்களுக்கு இருக்கிற ஓட் பேங்க் வந்து ஒரு ஒரு ஸ்மால் சங்க் ஆஃப் யங்ஸ்டர்ஸ்.
ம்.
ஆனால் விஜய் அவர்களுக்கு இருக்கிறது வந்து ஃபேமிலி ஆடியன்ஸ், யங்ஸ்டர்ஸ் இருக்காங்க, ஃபேமிலி ஆடியன்ஸ், சைலண்ட் ஓட்டர்ஸான உமன்ஸ் பெரிய அளவில் இருக்காங்க.
ம். இல்ல எனக்கு இல்ல இப்ப தமிழ் தேசியத்துக்குன்னு ஒரு ஓட்டு இருக்குன்னு தானே, அந்த வாக்குகள்ல வந்து சீமான் அவர்கள்ட்ட தானே இருக்கணும்.
இப்போ விஜய் என்ன பேசுறாரு? தமிழ் தேசியத்துக்கு ஒற்றை அடையாளம் அவர் கிடையாதுல்ல.
ம்.
தமிழ் தேசியத்தை தான் எம்டிஎம்கே பேசுச்சு. இவரை விடவா, வைகோ விடவா தமிழ் தேசியம் பேசணும்?
முடியாது.
ஏன் இரலவண்டா இரலவண்டானது?
ம்.
எந்த பார்ட்டிக்குமே சிங்கிள் பாயிண்ட் அஜெண்டா கிடையாதுங்க.
ம்.
இப்போ ராம்தாஸ் அவர், டாக்டர் ராம்தாஸ் அவர்கள் எடுத்தாலுமே சோசியல் ஜஸ்டிஸ் அவங்களோட உயிர் நாடி. ஆனா அவர் வந்து தினம் தினம் அறிக்கை விடுவார்.
எல்லாத்தையும் எல்லாத்த பத்தியும்.
என்விரான்மெண்டல் இஷ்யூல இருந்து சின்ன சின்ன கம்யூனிட்டிகளுக்கு ஒரு பிரச்சனைனா கூட அறிக்கை வரும்.
ம்.
ஆனா திராவிட கட்சிகள் எப்படி ஃபேம் பண்ணுவாங்கன்னா அவங்க ஜாதி கட்சி ஜாதி கட்சின்னு சொல்லுவாங்க. பட் இவங்க தான் கேஸ்டிஸ் மைண்ட் செட்டோட கேஸ்ட் சென்சஸ் எடுக்க மாட்டேங்கிறாங்க.
ம்.
நீங்க சின்ன மைக்ரோஸ்கோபிக்கா ரெண்டாயிரம் குடும்பம் மூவாயிரம் குடும்பம்னு கிராமங்கள், ஒரு மாவட்டத்தில் மூவாயிரம் குடும்பம் தான் இருக்கும். அந்த சமூகத்துக்கோட நலனுக்காண்டி அறிக்கை விடுறாரு. அதுதான் நீங்க சமூக நீதி அரசியல்.
ம்.
ஒரு ஒரு சமூகத்தை வந்து அதிகாரத்துல இருந்து விலக்கி வைக்கிறது எப்படி சரியா இருக்கும்?
ம்.
ஒரு பெரும்பான்மை சமூகம் அவங்களுக்கான உரிமையை கேட்கிறாங்க, அதை தரமாட்டேன்னு சொல்றது சமூக நீதியா?
ஓகே.
அதுக்கு நீங்க என்ன சொல்றீங்க? கேஸ்டிசம். எது கேஸ்டிசம்?
ம்.
ஒரு சிங்கிள் லார்ஜஸ்ட் கம்யூனிட்டி நீங்க பீகார்ல எடுத்துட்டீங்கன்னா லாஸ்ட் முப்பது வருஷமா லாலு பிரசாத்தை சுத்தி தான் நடக்குது.
பீகார்ல நிதிஷ்குமார் அவர்கள் சாதி வாரி கணக்கு எடுப்பு எடுத்ததுக்கு காரணம் கூட வந்து லாலு பிரசாத் யாதவ், தேஜஸ்வி யாதவோட பிரசாத் தானே.
லாலு யாதவோட ப்ரெஷர் தான். அந்த மாதிரி ஒரு லாலு யாதவ் மாதிரி ஒரு சிஎம்ஐ இல்லாதாட்டியும் ராம்தாஸ் அவர்களோட அரசியல் பலம், அவரோட போராட்ட குணம் வந்து ஒரு பெரிய அளவில் இருந்து இல்லாத பட்சத்தில் DMK இதை எடுக்க மாட்டாங்க.
ம். Okay sir.
இதை வந்து நகர்த்திட்டு போக தான் பார்ப்பாங்க.
ஓ.
இதை என்ன பண்ணுவாங்கன்னா பழைய மத்திய அரசு மேலே போடுவாங்க. இவங்களுக்கு ரொம்ப சிம்பிளுங்க, bjp மேலே இருக்குது, எதுக்கு எடுத்தாலும் மத்திய அரசை சொல்லிட்டு நம்ம எஸ்ஆர்லன்ட்டு.
ம். ம்.
பார்த்தீங்கன்னா bjpக்கு என்னன்னா DMK இருக்கிறது இவங்களுக்கு நல்லது, எதுக்கு எடுத்தாலும் DMK குறை சொல்றது. இவங்களுக்கு என்னன்னா ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி கேம் விளையாடுறாங்க, என்ன சொன்னாலும் மத்திய அரசு.
ஓகே. ஆனா நடுவுல மக்கள் தான் மாட்டிக்கிட்டு முழிக்கிறாங்க.
ஆஹ் ஏன்னா இப்ப காங்கிரஸ் கவர்மெண்ட் இருந்தா சொல்ல முடியாது, bjp இருக்கனால இவங்களுக்கு என்ன, இவங்களால என்னென்னலாம் செய்ய முடியலையோ எல்லாத்தையும் மேல கை காமிச்சிடுறது.
ம். ஸோ தொடர்ந்து பேசலாம் சார். சமூக நீதி பேசுகிற திமுக சாதி வாரி கணக்கெடுப்பு எடுப்பாங்களா மாட்டாங்களான்னு என்னோட இணைந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPAY லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.